வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஃபோர் BHK நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் vadavalli டு தொண்டாமுத்தூர் ரோட்டில் உளியம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. தொண்டாமுத்தூர் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா ஆறே கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதுங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் சைஸ் நாற்பத்தி நாலுக்கு அறுபது சைஸில் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒரு கோடியே முப்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.